இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோசுவா அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் நாற்பத்தி ஐந்து. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் ஒரு வார்த்தையை பேசியிருந்தால் அது நிச்சயமாக நிறைவேறும். கால தாமதமானாலும் கர்த்தர் சொல்லியிருந்தால் அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தர் ஒருவேளை சில தரிசனங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு வீட்டை நான் உனக்கு தருவேன், உன்னுடைய பிள்ளைகளை இப்படியாக நான் ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய வாழ்க்கை இப்படியாக ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சில காரியங்களை அநேக வருடங்களுக்கு முன்பாக கர்த்தர் பேசியிருந்திருப்பார். நிறைவேறலையே அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பேசியிருந்தால் நிச்சயமாய் நிறைவேறும். ஒரு வார்த்தையும் அது தவறி போவதில்லை, எல்லாமே நிறைவேறுமாம். பிரியமானவர்களே, திருமணத்துக்கு முன்பதாக அந்த வாலிப நாட்களில் ஒரு தடவை எங்களுடைய சர்ச்சை ஆராதித்து கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானோடைய அபிஷேகம் அளவில்லாமல் அந்த நாட்களில் நிரப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசின ஒரு காரியம், புஸ்தகங்களை எழுதுவாய் அப்படின்ற ஒரு வார்த்தை கடந்து வந்திருந்தது. அந்த வாலிப நாட்களில் அந்த நாள் ஆவியானவர் என்னோடு பேசின அந்த வார்த்தை இன்றைக்கும் என்னால் மறக்க முடியவில்லை. அநேக நாட்கள் நான் யோசித்து பார்த்ததுண்டு, ஆண்டவரே நீர் இப்படியாய் பேசியிருக்கிறீர், ஆனால் நான் இன்னும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யவில்லை, என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியம் ஏன் இன்னும் நடக்காமல் இருக்கிறது அப்படின்னு நான் அநேக நாட்கள் யோசித்ததுண்டு. பிரியமானவர்களே, சில வருடங்களுக்கு முன்பாக பேசப்பட்ட அந்த வார்த்தை ஆவியானவர் சரியாக அதை என்னை நடத்தி உருவாக்கி இந்த வருடம் ஒரு மேகசின் எழுதும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நடத்தினார். நான் அதை எழுதும் போதே யோசித்தேன், ஆவியானவர் அந்த நாட்களில் நிரப்பி என்னோடு பேசின வார்த்தை கால தாமதமானாலும் அது இப்பொழுது நிறைவேறுகிறது. கர்த்தர் சொன்னா அந்த வார்த்தை நிறைவேறும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு அந்த மேகசின் எழுதும்படியாக கர்த்தரே நடத்தினார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கால தாமதமானாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொன்னால் நிச்சயமாய் அது நிறைவேறும், அது தவறி போவாது. எல்லாமே நிறைவேறுகிற காலத்துக்குள்ளாக நம்ம வந்திருக்கிறோம். குறித்த காலத்துக்கென்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. தாமதித்தாலும் காத்திரு, அது பொய் சொல்லாது, அது தாமதிப்பதில்லை, எல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் சொன்ன எல்லா வார்த்தையும் நிறைவேற்றுவார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் எங்கள் ஆண்டவர் நிறைவேற்றி தருகிறபடியினால ஸ்தோத்திரம். ஒரு வார்த்தையும் அது தவறி போகாது அப்பா. நீ நிறைவேற்றுகிற தகப்பன். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எந்த காரியம் ஆண்டவரே தடையாய் இருக்கிறதோ, இன்னும் அந்த தரிசனம் நிறைவேறாமல் இருக்கிறதோ, எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. சீக்கிரத்துல கர்த்தர் செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு பேசின வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். அது நிச்சயமாய் நடக்கும். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.